ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்மளால் லைவ் வர முடியல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பாபாக்காக அவங்க ஒரு 100 ரூபா சென்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. பாபாவுக்கு ஸ்டாண்டு வாங்கி வச்சு அது மூலியமாக லைவ் போடலான்னு சொல்லிட்டு. இதனால தான் நான் லைவ் வரல. ஸ்டாண்ட் இல்லாத ஒரு காரணத்தினால நான் லைவ் வரல. அதனால் பாபாக்காக ஒரு 100 ரூபாவில் 100 ரூபா நம்மளுக்கு ஜிபே பண்ணி விட்டு அதில் நம்ம ஸ்டாண்டு வாங்கி வச்சுருக்கோம். அந்த ஸ்டாண்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் இது. ப்ளஸ் இன்றைக்கி சாய்பாபாவோட தென்ஷிரடி பாட்டு 4வது பாட்டு இன்று பாகம் வெளியாகிறது. அனைவரும் இதை கேளுங்கள், கேட்டு பயனடையுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வெற்றி பாதையில் பாபா உங்களை அழைத்து செல்வார். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களால் முயன்ற உதவிகளை என்ன வேணாலும் செய்யலாம். ட்ரெஸ்ஸாக கூட அனுப்பலாம், பணமாக கூட அனுப்பலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். பாபா இருக்கார். உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாபா இருக்கார். ஓம் சாய்ராம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பாபாவுக்கு யாராவது ட்ரெஸ் அனுப்பணும்னு சொன்னாலும் அனுப்பலாம். அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் தரேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணலாம். பாபா நம்மளோட இருக்கார். ஓம் சாய்ராம். பாட்டை கேளுங்க வாங்க.
கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தவழ்ந்தாடும். கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தவழ்ந்தாடும். எளிமையின் உருவம் பொறுமையின் வடிவம் சத்குரு சாய்நாதா. கருணையின் வடிவம் அன்பின் படிவம் எங்கள் சாய்பாபா. எங்கும் நீக்கமர நிறைந்தார் சாய்பாபா. எங்கும் நீக்கமர நிறைந்தார் சாய்பாபா. கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தவழ்ந்தாடும்.
பொல்லாத பயம் சூழ்ந்தாலும் தீராத துன்பம் வந்தாலும் ஓடிப் போகும் தாண்டி போகும் சாயின் மீது நம்பிக்கை வைக்க. தலை கிரீடம் சூடிய தெய்வம் தலையெழுத்தை மாற்றிடுவார். தலை கிரீடம் சூடிய தெய்வம் தலையெழுத்தை மாற்றிடுவார். சொல்லில் இருப்பார், பொருளில் இருப்பார். சொல்லில் இருப்பார், பொருளில் இருப்பார். பிரபஞ்சம் எங்கும் வியாபித்திருப்பார் தென் ஷிரடி பாபா. பிரபஞ்சம் எங்கும் வியாபித்திருப்பார் தென் ஷிரடி பாபா. சாய்ராம் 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 சாய்ராம். கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தாழ்ந்தாடும். எளியோரும் சாயன் உறவேதான், வலியோரும் சாயன் உறவேதான். கற்றோர் என்ன கல்லார் என்ன சாயன் முன்பு ஒன்றேதானே. நெஞ்சுருகி நாம் அழைத்தால் நேரில் நின்று பேசிடுவார். நெஞ்சுருகி நாம் அழைத்தால் நேரில் நின்று பேசிடுவார். தாயும் அவரே, தந்தையும் அவரே. தாயும் அவரே, தந்தையும் அவரே. உலகின் எல்லா உறவும் அவரே தென் ஷிரடி பாபா. உலகின் எல்லா உறவும் அவரே தென் ஷிரடி பாபா. சாய்ராம் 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 சாய்ராம்.
கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தவழ்ந்தாடும். கற்சிலை என்றாலும் பொற்சிலை என்றாலும் பாபா முகந்தன்னில் சாந்தம் தவழ்ந்தாடும். எளிமையின் உருவம், பொறுமையின் வடிவம் சத்குரு சாய்நாதா. கருணையின் வடிவம், அன்பின் படிவம் எங்கள் சாய்பாபா. எங்கும் நீக்கமற நிறைந்தார் சாய்பாபா. எங்கும் நீக்கமற நிறைந்தார் சாய்பாபா. சாய்ராம் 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 சாய்ராம்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக்கர் ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த.